கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக குவைத் என்ற ஒரு நாட்டை அருகில் இருக்கிற ஈராக் தேசத்தைச் சேர்ந்த சதாம் ஹுசேன் என்ற அதிபரின் படைகள் ஆக்கிரமித்துக் கொண்டன. சில நாட்கள் கழித்து இந்த ஈராக் இராணுவத்தை துரத்தி அடித்து குவைத் தேசத்தை மீட்பதற்காக சர்வதேச படைகளுக்கு தலைமை தாங்கி உலகின் பெரிய அண்ணன் அமெரிக்க இராணுவம் உள்ளே இறங்கியது. அவர்கள் இந்த ஈராக் இராணுவத்தை துரத்தி கொண்டே வந்தார்கள். ஈராக் இராணுவத்தினர் அந்த பாலைவனத்திலே ஓடும்போது அவர்கள் பல பதுங்கு குழிகளை வெட்டி அவைகளுக்குள்ளே ஒளிந்து கொண்டு தாக்குதலை தொடர்ந்தார்கள். இந்த கூட்டுப்படை தன்னுடைய தாக்குதலை நிறுத்திவிட்டு ஐந்து நாட்கள் ஈராக் எல்லையை அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அங்கிருந்து இந்த பாலைவனத்துக்குள்ளே சென்று யுத்தம் செய்கிற ஈராக் படைகளுக்கு உணவும் தண்ணீரும் ஆயுதமும் தகவல் தொடர்பும் கிடைக்க முடியாதபடிக்கு செய்து விட்டார்கள். ஈராக் படையினர் வைத்திருந்த வாக்கி டாக்கியில எல்லாவற்றிலும் பேட்டரி தீர்ந்து அதெல்லாம் ஆஃப் ஆயிட்டு, எனவே தலைமையினுடைய கட்டுப்பாடு அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் பலவீனமடைய தொடங்கினார்கள். ஐந்து நாள் கழித்து டேங்குகளிலே இவர்கள் இருந்து கொண்டு பதுங்கு குழிகளுக்கு வெளியிலே நின்று மைக்கிலே உடனடியாக சரணடைந்து விடுங்கள், ஐந்து நாட்கள் உணவில்லாமல் பட்டினியாக இருக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் எங்களிடத்திலே சரணடைந்தால் உணவு கிடைக்கும் என்று சொன்னார்கள். உணவின்றி சோர்ந்து வாடி நடக்க முடியாமல் நடுநடுங்கிக் கொண்டிருக்கிற ஈராக் படை வீரர்கள் எல்லாம் பதுங்கு குழிகளை விட்டு வெளியே வந்து ஆயுதங்களை போட்டுவிட்டு சரணடைந்தார்கள். அப்படி சரணடையாத பதுங்கு குழிகளை எல்லாம் புல்டோசரை வைத்து இவர்கள் மூடிவிட்டார்கள் என்பது அது வேறு விஷயம். அந்த இராணுவத்தின் தலைவர் சொன்னார், ஒரு மனுஷனுக்கு உணவும் தண்ணீரும் எவ்வளவு முக்கியம். ஐந்து நாள் உணவில்லை என்றால் அவன் சரீரத்தை போராடுவதற்கு ஒரு துளியளவும் பலம் இல்லை. உலகத்தின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கடவுள் பிழைப்பூட்டி வருகிறார். மனிதனுக்கும் அவர் உணவூட்டி வருகிறார். மனிதர்கள் யுத்தம் செய்யும் போதுதான் உணவையும் தண்ணீரையும் கொடுப்பது எவ்வளவு மகாபெரிய பாக்கியம் என்று சொல்லி அவர் அநேகத்தை சொல்லி காட்டினார். ஆம், இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் அனுதினமும் வேத வசனமாகிய மன்னாவை புசித்து நாம் ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நிறைய சமயங்கள் அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிவதில்லை. இன்னைக்கு வாசிக்காட்டா நாளைக்கு வாசிக்கலாம் என்று நாம் நினைக்கிறோம். இன்றைக்கு ஜெபிக்காவிட்டால் நாளைக்கு ஜெபித்துக் கொள்ளலாம். ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் நேரம் எடுத்துக் கொள்வதில்லை. அப்படிப்பட்ட தருணங்களெல்லாம் நாம் பலவீனப்படுகிறோம். எனவே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து கர்த்தருடைய வேதத்திலே பிரியமுள்ளவர்களாக இருந்து அனுதினமும் அதை தியானிப்போம். அனுதினமும் அவருடைய சமூகத்திலே முழங்காற்படியிட்டு அவரோடு பேசுவோம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். லூக்கா பதினெட்டு ஒன்று, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். நாம் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலை அனுதினமும் புசிக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஜெபமும் வேத வாசிப்புமாகிய இந்த ரெண்டு ரெக்கைகளை எவ்வளவு வேகமாய் அடிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் நாம் ஆவிக்குரிய வானத்திலே உயர்ந்து கொண்டே போவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் தாமே இந்த நாளிலே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.